வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா லண்டனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார்.
அதன் பொருட்டாக ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த நிலையில் டில்வின் சில்வாவுக்கு எதிராக தமிழர்கள் நூற்றுக்கணக்கில் கூடி நேற்றைய தினம் போராட்டம் நடத்தியுள்ளனர். அந்த போராட்டத்தை மீறி டில்வின் சில்வா கூட்டத்திற்குள் நுழைய முற்பட்ட போது இரு தரப்பினருக்கும் இடையே சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்போது அவர் உள்ளே சென்ற நிலையில் அங்கிருந்து தமிழர்கள் வெளிநடப்பு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த இடத்தில் போலீசார் அதிகளவில் குவிக்கப்பட்டதாகவும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. டில்வின் சில்வாவின் ஐரோப்பிய சுற்றுப்பயணத்திற்கும் தமிழர் தாயகத்தை இலக்காக கொண்ட ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கும் தமிழின அழிப்பை மறைக்கும் அரசியல் பொய் பிரச்சாரத்திற்கும் எதிரான கோஷங்களும் கண்டன பதாதைகளும் எழுப்பப்பட்டன. பிரித்தானிய தமிழர்கள் பெருமளவில் இதில் பங்கேற்று தமிழர் தன்னாட்சி, தேச உரிமை மற்றும் தாயக பாதுகாப்பு குறித்த தங்களின் உறுதியான அரசியல் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினர்.
லண்டனில் உள்ள வால்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் அழைப்பை தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு இங்கிலாந்து பயணத்திற்காக முன்னாள் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செலவிட்ட ரூபா 16.6 மில்லியன் குறித்து இலங்கை போலீஸ் விசாரணையை தொடங்கியுள்ளது.
அதன்படி இலங்கையிலிருந்து லண்டனுக்கு வந்த இலங்கை ரகசிய போலீஸ் அதிகாரிகள் லண்டனில் உள்ள முன்னாள் உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனவை 17ஆம் திகதி திங்கட்கிழமை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திற்கு வரவழைத்து 7 மணி நேரத்திற்கு மேலாக விசாரித்து வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இதற்கு காரணம் 2023 செப்டம்பரில் வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழக நிகழ்வுக்கு ரணில் வந்தபோது சரோஜா சிறிசேன லண்டனில் உயர்ஸ்தானிகராக இருந்துள்ளார். 2023 நவம்பரில் சரோஜா சிறிசேன உயர்ஸ்தானிகர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டாலும் தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இன்னும் லண்டனில் வசிக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிக்கு அழைப்புதலை வழங்கியது யார் என்பது குறித்து முன்னாள் உயர்ஸ்தானிகரிடம் CID அதிகாரிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அது அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டதா? உயர்ஸ்தானிகராலயம் ராஜதந்திர வழிகளை முறையாக பயன்படுத்தியதா? அழைப்பின் நம்பகத்தன்மையை உயர்ஸ்தானிகராலயம் விசாரித்ததா? முன்னாள் ஜனாதிபதியின் வருகை ஒரு உத்தியோகபூர்வ வருகையாக மாறுவேடமிடப்பட்டு நடத்தப்பட்ட தனிப்பட்ட விஜயமா? இங்கிலாந்தில் தரையிறங்கியதிலிருந்து அவர் புறப்படும் வரை உயர்ஸ்தானிகராலயம் ஜனாதிபதிக்கு என்ன சேவைகளை வழங்கியது என்றவாறாக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. முன்னாள் உயர்ஸ்தானிகரை தவிர முந்தைய வாரம் உயர்ஸ்தானிகராலய அலுவலகத்திற்கு சென்ற CID அதிகாரிகள் அப்போதைய முன்னாள் துணை உயர்ஸ்தானிகர் மனோரி மல்லிகாராச்சி மற்றும் பயணத்தில் பணியாற்றிய பிற அதிகாரிகளிடமும் விசாரணை நடத்தியுள்ளனர். மனோரி மல்லிகாராச்சி இன்னும் துணை உயர்ஸ்தானிகராக உள்ளார். உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் பணியாற்றி இலங்கைக்கு திரும்பாமல் தங்கள் சேவையை முடித்துக்கொண்டு இங்கிலாந்திலேயே தங்கியிருந்த 2 அதிகாரிகளும் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். அவர்கள் அருணா பெர்னாண்டோ மற்றும் கிருஷாந்த சுபாசிங்க ஆஜராகி வாக்குமூலம் அளித்துள்ளனர்.
பிரிக்கப்படாத நாட்டுக்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வில் சமஷ்டி கட்டமைப்பை கொண்ட எந்த பெயரை கொண்ட தீர்வையும் நாம் ஏற்க தயார் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் கூட்டாக செயற்பட எல்லா கட்சிகளுடன் பேசினோம். எல்லோரின் வீடுகளுக்கும் தேடிப்போனேன். ஒருவரும் ஒத்துழைக்கவில்லை. பிரிக்கப்படாத நாட்டுக்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வில் சமஷ்டி கட்டமைப்பை கொண்ட எந்த பெயரை கொண்ட தீர்வையும் நாம் ஏற்க தயார். ஒற்றையாட்சியை ஏற்கவும் இல்லை, சமஷ்டியை கைவிடவும் இல்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் செல்வராசா கஜேந்திரனும் சொல்வது போல் தமிழரசுக் கட்சி தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யவில்லை. கடல் வத்தும் கடல் வத்தும் என பார்த்து கொக்கு மாதிரி குடல் வத்தி போக முடியாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தங்களுடன் பேசியிருக்கலாமே என்கின்றார். மாகாண சபையை வேண்டாம் என சொல்பவரை எவ்வாறு அழைத்துச் செல்ல முடியும்? அரசியல் தீர்வை அடைந்த பின்னர் ஏனைய பிரச்சனையை பார்க்கலாம் என்கின்றார். அரசியல் தீர்வு வருவதற்குள் எல்லாம் முடிந்துவிடும். இணைந்து செயற்படுவது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தோம். அடுத்த மாத முற்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேசப் போகின்றோம். அந்த ஒத்துழைப்பை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமாருக்கும் வழங்கினோம் என்று தெரிவித்துள்ளார்.
ranilwickramasinge தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் மற்றும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் கட்டாயம் ஒன்றிணைய வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
அவ்வாறு இல்லையேல் எமது ஆதரவாளர்கள் வேறு அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து கூட்டங்களை நடத்த வேண்டும். அதற்குரிய இடைவெளியை வழங்கினால் எமது ஆதரவாளர்கள் மாற்று அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும். எனவே அடுத்த கூட்டத்திலாவது இரு தரப்புகளும் இணைய வேண்டும். அவ்வாறு இணைவார்கள் என நம்புகின்றோம். நுகேகொடை கூட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவாளர்களே 75% பங்கேற்றனர். கூட்டத்தை நடத்துவதற்கு அந்த கட்சியே முன்னின்றது. அதனால்தான் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என விளித்தேன். இந்த விடயத்தை பெரிதுபடுத்த வேண்டியதில்லை. இந்த நாட்டில் இனி இளவரசர்கள் தெரிவாகப் போவதில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் புதிய நடைமுறை இன்று முதல் செயற்படுத்தப்படவுள்ளது.
டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சினால் குறித்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. கொழும்பு புறநகர் பகுதியான கொட்டாவ மாகம்புர பல்வகை போக்குவரத்து மையத்தில் இந்த திட்டம் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்படவுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தகவலின்படி இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் சுமார் 20 வழித்தடங்கள் உள்ளடக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் 3 முக்கிய மாகாணங்களுக்கு இடையேயான வழித்தடங்களும் அடங்கும் என்று கூறப்படுகின்றது. காலி, மாத்தறை மற்றும் பதுளை நோக்கி செல்லும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் இந்த டிஜிட்டல் கட்டண முறைமையை அனுபவிக்கும் முதல் குழுவினராக இருப்பார்கள்.
இலங்கையில் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த தயாராகவுள்ள கல்வி மறுசீரமைப்புகளுக்காக கல்வி அமைச்சு, பரீட்சை திணைக்களம் மற்றும் தேசிய கல்வி நிர்வாகத்திற்கு தேவையான தொழில்நுட்ப நிபுணத்துவ ஒத்துழைப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியம் குறித்து பிரதமரினால் அமெரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தப்பட்டது.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜேலி சாங் மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையினால் முன்னெடுக்கப்படும் சமாதான படையணி கல்வி மற்றும் கலாச்சார பரிமாற்ற திட்டம் குறித்தும் ஏனைய ஒத்துழைப்பு திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் தூதுவரினால் குறிப்பிடப்பட்டது. மேலும் ஃபுல்பிரைட் சர்வதேச புலமை பரிசில் பரிமாற்ற திட்டத்தினூடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான கல்விசார் உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் வலியுறுத்தப்பட்டது. சர்வதேச கல்வி மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அமெரிக்க அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் ஃபுல்பிரைட் புலமை பரிசில் திட்டமானது 160க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் அறிஞர்களுக்கு கற்கை நடவடிக்கைகள், கற்பித்தல், ஆராய்ச்சி, கருத்து பரிமாற்றம் மற்றும் பரஸ்பர உறவுகளை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை வழங்குகின்றதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நாட்டின் மனிதவள அபிவிருத்தி முன்னுரிமைகளுடன் ஒத்துப்போகும் வகையிலான அறிஞர்களை உருவாக்குவதன் முக்கியத்துவம் குறித்தும் அவர் இந்த சந்திப்பில் கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டை சூழவுள்ள வளிமண்டலத்தின் கீழ் அடுக்கில் நிலவும் தளம்பல் நிலை நாளை ஒரு தாழ் அமுக்க பிரதேசமாக விருத்தியடையும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
அமெரிக்க குடியரசுக் கட்சியின் காங்கிரஸ் பெண்மணி மார்ஜோரி டெய்லர் கிரீன் டொனால்ட் ட்ரம்புடன் ஏற்பட்ட பகிரங்க மோதலுக்கு பிறகு சமூக ஊடகங்களில் நீண்ட அறிக்கையில் தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார்.
அவரது பதவிக்காலத்தின் கடைசி நாள் ஜனவரி 5 என்று கூறப்பட்டுள்ளது. கிரீனின் அறிக்கையின் அடிப்படையில் தனது அரசியல் வாழ்க்கையில் பல ஆண்டுகளாக தொடர்ந்த தனிப்பட்ட தாக்குதல்கள், மரண அச்சுறுத்தல்கள், சட்ட நடவடிக்கைகள் மற்றும் பொய்களை தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலைமையை அவர் விவரித்து இத்தகைய சூழ்நிலையை எவராலும் தாங்க முடியாது என குற்றம் சுமத்தியுள்ளார். டிரம்பின் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் இயக்கத்தின் நீண்டகால வக்கீலான கிரீன் டொனால்ட் ட்ரம்பையும் குடியரசுக் கட்சியினரையும் ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்க குடியரசுக் கட்சியினரையும் விட கடினமாக போராடினேன் என்றும் டிரம்பின் பிரச்சாரத்திற்கு உதவ தனது சொந்த பணத்தை மில்லியன் கணக்காக செலவிட்டதாகவும் கூறியிருந்தார். கிரீனின் ராஜினாமாவை நாட்டிற்கு ஒரு சிறந்த செய்தி என்று ட்ரம்ப் கூறியதாக ராய்டர் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றது. வணக்கம்.